ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால், பஞ்சாங்கத்திலே நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் இவை ஐந்தும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். பஞ்ச அங்கம் என்பது நமது உடலிலேயும் பஞ்ச அங்கங்கள் இருக்கிறது. ஆக நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா, ஒரு திருமண நாள் குறிக்கவோ, ஒரு பூப்புனித நீராட்டு விழாவுக்கு நாள் குறிக்கவோ, ஒரு தண்ணி ஊற்றணும், புனித நன்னீராட்டு விழா நடத்தணும், பெயர் சூட்டு விழா நடத்தணும், நாமகரணம் என்பார்கள் இதை. ஒரு கிரகப்பிரவேசம், புதுமனை புகு விழா செய்ய வேண்டும் அப்படி என்றால் ஒரு ஜோசியர்கிட்ட போய் நாள் குறிக்க சொல்லி போவீங்க. அப்போ அந்த ஜோசியர் உடனே பஞ்சாங்கத்தை எடுத்து விடுவார். பஞ்சாங்கம் என்பது பஞ்சாங்கம் என்பது மாறியாய் மாறிடுச்சு. இதில் நட்சத்திரம் தெரியும், நமக்கு தெரியும், திதி தெரியும், கரணங்கள், நாம யோகங்கள் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா என்றால், இது என்ன சார் நாம யோகம் அப்படின்னா, எப்படி ஜாதகத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதை போலவே இருபத்தி ஏழு நாம யோகங்களும் இருக்கிறது. இன்று நாம் பார்க்க இருப்பது ஐந்தாவது நாமகரணம், சோபன நாமகரணம். சோபனம் என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமர்த்தியம், சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிடலாம். சோபனம் அப்படின்னா பணத்தை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சோபன நாமம் என்பது ஐந்தாவது நாம யோகமாக வருகிறது. சோபன நாம யோகம் ஒரு சுப நாம யோகமே. யோகங்களை சுப நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம் அப்படின்னு மூணு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன் இருபத்தி ஏழு நாம யோகங்களை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக. இதில் ஐந்தாவதாக வருவது சோபன நாம யோகம். இந்த சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அதியோகசாலிகள் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த சோபன நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் சூரியன். உத்தர நட்சத்திர காலில் நின்றுட்டா அவங்க மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லிடலாம். மாறாக சனி அவயோகியாக வருகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் நின்று விட்டால் யோகங்களை செய்வதில் சற்று பின்வாங்கி விடுவார் இந்த சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்கள்.
இந்த சோபன நாம யோகத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு சில்வர் ஸ்பூனில் தான் பிறப்பாங்க. படுக்கும் பொழுது தலைக்கு ரெண்டு தலைவான, காலுக்கு ரெண்டு தலைவான, சைடில் ரெண்டு மெத்தை இருக்கும், இலவம் பஞ்சு மெத்தை இருந்தாலும் அதற்கு மேலும் தலைக்கு காலுக்கு கைக்கு இடுப்புக்கு அப்படின்லாம் ஒரு நாலஞ்சு தலைவணையை போட்டு படுக்கக்கூடியவர்கள், சுகவாசிகள், சுகமாக சயனத்தை செய்யக்கூடியவர்கள். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூக்கம். அப்போ சுகமாக தூங்கக்கூடியவர்கள் சில்வர் ஸ்பூனில் தான் பிறந்திருப்பாங்க. அஞ்சாறு தலைவணையை வச்சு படுக்கக்கூடியவர்கள். அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு உண்டு. சோபன நாம யோகத்தில் பிறந்துவிட்டால் அரசியல் செல்வாக்கு, அரசியல் பிரபலம், அரசியலில் பெரிய பெயர் புகழ் செல்வாக்கு வாங்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும். அதாவது லக்கணத்திற்கோ ராசிக்கோ பத்தாம் இடத்திலே சூரியன் திக்பலம் பெற்று மிக பிரமாதமாக இருந்துவிட்டால் அவருக்கு எல்லா வளங்களையும் இந்த சோபன நாம யோகம் கொடுத்துவிடும். அதாவது மகர தனுசு லக்கணம்னு தனுசு லக்கணம் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க. பத்தாம் இடம் என்பது கன்னி. அங்கே உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்டிருக்கும். அப்போ சூரியனுடைய சாரம் உத்தரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி, உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கன்னி ராசி. இந்த சூரிய பகவான் அதாவது சிம்மத்திலே ஆட்சியாக இருந்தாலோ தனுசு ராசி தனுசு லக்கணத்திற்கு பத்தாம் இடமான கன்னியில் உத்தர நட்சத்திர காலில் இருந்தாலோ இவங்க அரசியல் பிரபலம். கண்டிப்பாக அரசியலில் தங்கள் பகுதியில் வலம் வருவார்கள். ஒரு வட்டச் செயலாளர், ஒரு கவுன்சிலர், ஒரு மாவட்டம், ஒரு அமைச்சர், இந்த மாதிரியெல்லாம் அமைவதற்கு இந்த சௌபன நாம யோகத்தில் பிறந்தால் அது சாத்தியக்கூறாகும் அப்படின்னு சொல்லி வரலாம். அப்போ சோபன நாம யோகம் ஒரு சுப நாம யோகம் தானே. சனி பாருங்க, இவங்களுக்கு பலம் பெறக்கூடாது. சனி துலாத்தில் உச்சமோ அல்லது மகரம் கும்பத்தில் ஆட்சி பெற்றாலோ அல்லது உத்திரட்டாதி நட்சத்திர காலில் நின்னாலோ இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் பங்கமாகிவிடும். பங்கம் என்றால் கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சனியின் காலில் எந்த நட்சத்திரமும் நிற்கக்கூடாது. சனி பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் விரயமாகும், சனி நான்காம் இடத்தில் இருந்தால் படிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். சனி ஏழாம் இடத்தில் இருந்தால் லைஃப் பார்ட்னர் அவ்வளவு சரியாக அமையாது. லைஃப் பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி, பெயர், புகழ், செல்வாக்கை பெறுவதில் தடுத்து நிறுத்தி விடுவார். சனி பகவான் லக்னத்திற்கோ ராசிக்கோ சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி விடுவார். ஆக சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வலுக்கக்கூடாது. சூரிய பகவான் திக்பலம் பெற்றாலோ ஆட்சி பெற்றாலோ மூலத்திரிகோணம் பெற்றாலோ அவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பேசி பேசியே காரியத்தை சாதிச்சிருவாங்க. பெரிய கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுக்கணுமா, இவங்க போனால் கான்ட்ராக்ட் நிச்சயம் கிடைத்துவிடும். அரசாங்க வேலையில் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதேனும் உங்களுக்கு ஒரு காரியமாக வேண்டுமா, இந்த சோபன நாம யோகத்தில் பிறந்தவர்களை உடன் கூட்டிச் சென்றாலும் சரி, அல்லது நீங்கள் சோபன நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, காரியம் பலிதமாகும். காரியத்தில் ஜெயம் கொள்ளலாம், காரியம் வெற்றி அடைய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த சோபன நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகமே. இவங்கெல்லாம் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சூரியனார் கோயிலுக்கு போய் சூரிய பகவானை வணங்கி வர வேண்டும். கும்பகோணத்தில் நவக்கிரக ஸ்தலம் சூரியனார் கோவில் இருக்குது. அங்கே போய் சூரியனாரை வணங்கி வரலாம். காலையில் எழுந்து குளித்து முடித்தவுடன் ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் பிங்களாய நமக, ஓம் கோணாய நமக, ஓம் ரவியாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு அந்த சூரியனுடைய பன்னிரெண்டு நாமங்கள் இருக்கிறது. அந்த சூர்யாய நமக அப்படிங்கிற பன்னிரெண்டு நாமங்களை காலையில் சொல்லிவிட்டு அடுத்த காரியங்களை கவனிக்க தொடங்கினால் நீங்கள் வாழ்க்கையில் வளம் பெறலாம். சூரியனையும் கண்டிப்பாக பிடித்து கொள்ளணும். உத்தர நட்சத்திரம் வரும் காலில் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது உயர்வாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கிறீங்கன்னா, இந்த வாழை குலை தள்ளிய மரங்களை எல்லாம் வெட்டக்கூடாது. பொதுவாக மரங்களையே வெட்டக்கூடாது. விருட்சம் விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரங்களை உங்கள் கையால் வெட்டக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழை மரம், குலை தள்ளிய வாழை மரம், சாதாரண வாழை மரம் இவைகளையெல்லாம் நீங்கள் வெட்டவே கூடாது. வாழை மரத்தை வணங்கி வரலாம். முக்கியமான தினங்களில் சுபமங்கல நாளில் வாழை மரத்தில் வீட்டில் கட்டி வைக்கலாம். வாழை மரம் கட்டி தோரணமங்கள் கட்டி மேளங்கள் முழங்க மங்கள இசை முழங்க உங்கள் இல்லத்தில் இனிமையான நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழை மரத்தை நீங்கள் தெய்வமாக வணங்கணும். வாழை குலை குலையுள்ள மரத்தை வீட்டில் கட்டினால் உங்கள் குலம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். செந்தாமரை மலர் கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் நலமான வாழ்க்கையை பெறலாம், வளமான வாழ்க்கையை பெறலாம், வசதிகளை பெறலாம். முல்லை மலர் கொண்டு குருவிற்கு அர்ச்சனை செய்யுங்கள். குருவின் நட்சத்திரமான அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாளில் நீங்கள் குரு பகவானை ஒரு மஞ்சள் வஸ்திரம் அவருக்கு அணிவித்து கொண்டக்கடலை மானை மாலை சூட்டி கொண்டக்கடலை தானம் பண்ணி குரு பகவானை வணங்கி வந்தால் உங்களுக்கு காரியம் பலிதமாகும். நீங்கள் நினைச்ச காரியம் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். இந்த சோபன நாம யோகம் என்பது ஒரு சிறந்த நா நாம யோகம். ஐந்தாவதாக வருவதால் பஞ்சம நாம யோகம் என்றும் கூறுவார்கள். பஞ்சாட்சர மந்திரம் சிவனை வணங்கி வர வேண்டும். பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு வில்வ இலையும் கறந்த பசும்பால் நந்திக்கும் சிவனுக்கும் அபிஷேகத்திற்கு கொடுத்து வந்தால் உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். சிவன் வந்து அபிஷேக பிரியருங்க, விஷ்ணு வந்து அலங்கார பிரியர். ஆக அலங்க அபிஷேகம் என்று சொன்னால் சோடன அபிஷேகம் என்று சொல்வார்கள். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், நன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், எலும்பிச்சம்பழ அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இப்படி பதினாறு வகையான சோடன அபிஷேகங்கள். அதிலே பால் அபிஷேகம் ஒன்று. பிரதோஷ நாளிலே சோடன அபிஷேகம் பதினாறு வகையான அபிஷேகங்களை செய்வார்கள். அந்த பதினாறு வகையான அபிஷேகங்களில் பால் அபிஷேகத்திற்கு நந்திக்கும் சிவனுக்கும் ஒரு கறந்த பசும்பால், வில்வ மாலை, வில்வ இலை கொண்டு சிவனையும் நந்தியையும் பூஜித்து வந்தால் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். நந்தி பகவானுக்கு வலது பக்கம் நின்று நான் வந்து நேரமாச்சு, நந்திக்கு தீபமாச்சு, பிரகாரம் மூன்றாச்சு. இந்த மந்திரங்களை இருபத்தி ஒரு முறை, ஐம்பத்தோரு முறை, நூற்றி எட்டு முறை பிரதோஷ நாளில் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக சொல்லி வந்தால் சோபனன் அண்ணா சோபன நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வளம் பெறலாம், வசதிகளை பெறலாம். பணம் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அஷ்டலட்சுமியில் தனலட்சுமி உங்கள் வீட்டில் சமணம் போட்டு உட்காந்துருவா. அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? பணம் வந்தால் கவலைகள் தீரும், பணம் வந்தால் கஷ்டங்கள் தீரும், பணம் வந்தால் காரியங்கள் கைகூடும் என கேட்டுக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.